வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய பாடத்திட்டம் தொடர்பில் கல்வி அமைச்சரின் தீர்மானம். மண் சரிவு அபாயம், இரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. வெனிசுலா எண்ணெய் வர்த்தகத்தில் அமெரிக்காவின் புதிய கட்டுப்பாடு. இனி விரிவான செய்திகள். கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தண்டாஹின்ன வளப்பண்ணை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மண் சரிவு எச்சரிக்கை இரண்டாம் கட்டத்தின் கீழ் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட கங்குரன்கேத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையூடான காலநிலை நிலவுவதால் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படக்கூடும் என்றும் அவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டவுடன் உடனடியாக அந்த இடங்களில் இருந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இது குறித்து தெரிவிக்கையில், மக்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்காக அனர்த்த அவசரப்பை ஒன்றை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு மக்கள் அறிவுறுத்துகிறோம். அடையாள அட்டைகள், பிறப்புச் சான்றிதழ்கள், பிள்ளைகளின் கல்வி சான்றிதழ்கள் போன்ற மிக முக்கியமான ஆவணங்கள் மற்றும் கொண்டு செல்லக்கூடிய அளவிலான அத்தியாவசிய பொருட்களை உள்ளடக்கிய பைகளை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருப்பது மிகவும் அவசியமாகும் என தெரிவித்தார். இரண்டாம் மற்றும் மூன்றாம் தவணைகளுக்கான பாடத்திட்டங்களை தயாரிப்பதில் எதிர்வரும் நாட்களில் எந்த ஒரு தரத்திலும் இணைய இணைப்புகளை சேர்ப்பதை முற்றிலுமாக நிறுத்த தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தேசிய கல்வி நிறுவனத்தின் கல்வி விவகார சபை மூலம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். குறித்த பாடத்திட்டங்களில் தற்போது சேர்க்கப்பட்டுள்ள வலைத்தளங்கள் மற்றும் பிற ஆதாரங்களுக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை எனவும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். மேலும் அரசாங்க வலைத்தளங்களை பயன்படுத்தும் போது வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறல் மற்றும் கொள்முதல் ஆகியவற்றில் எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுலாவில் கச்சா எண்ணெய் கட்டமைப்பை நவீனமாக்க அமெரிக்கா எண்ணெய் நிறுவனங்களை ட்ரம்ப் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளதாக அந்நாட்டு எரிசக்தி துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து கருத்தரங்கு ஒன்றில் பேசிய அமெரிக்கா எரிசக்தி துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் கூறும்போது, வெனிசுலாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான தடை படிப்படியாக நீக்கப்படும். வெனிசுலா கச்சா எண்ணெயை மீண்டும் விற்கப் போகிறோம். இந்த வருமானத்தை வெனிசுலா கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த பணம் வெனிசுலா மக்களுக்கு பயன்படுத்தப்படும்.
இரண்டாயிரம் ஆண்டுகளில் அமெரிக்காவில் எக்ஸான் மொபில் கார்ப்பரேஷன், கோனாகோபிலிப்ஸ் மற்றும் கம்பெனிகளை வெனிசுலாவின் முன்னாள் ஜனாதிபதி ஹியூகோ சாவேஸ் அரசுடைமையாக்கினார். அந்த நிறுவனங்களுக்கு எல்லாம் இழப்பீடு அளிக்க வேண்டியுள்ளது. வெனிசுலா எண்ணெய் விற்பனை மூலம் முதலில் கிடைக்கும் பணம் அமெரிக்க நிறுவனங்களுக்கு திருப்பிக் கொடுக்க பயன்படாது. அது நீண்ட கால பிரச்சினை என்றார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.